அமீரகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று மோட்டார் சைக்கிள் விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளது. மூன்று விபத்துகளும் வெவ்வேறு இடங்களில் பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் இரண்டு அமீரக குடிமக்கள் மற்றும் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்த ஒரு பெண் படுகாயமடைந்ததாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. முதல் வழக்கு ஷார்ஜாவின் அல்படேயர் பாலைவன பகுதியில் இரவு நேரத்தில் இந்த மோட்டார் சைக்கிள் விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் முப்பத்தோரு வயதான ஐரோப்பிய பெண் படுகாயமடைந்துள்ளார். அவசர மருத்துவ சிகிச்சைக்காக அல்தாயத் மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. இரண்டாவது வழக்கு ஷார்ஜாவின் அல் ரஃபாடா பகுதியில் நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருபத்தெட்டு வயதான எமிரேட்டி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இவரது விபத்து காவல்துறையிடமிருந்து புகார் வந்ததைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக ராசல் கைமாவில் உள்ள சக்கர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மூன்றாவது வழக்கானது இரவில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருபத்தோரு வயதுடைய எமிரேட்டி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். ஷார்ஜா காவல்துறையின் அறிக்கையை தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் அவசர சிகிச்சைக்காக அல்தயத் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அபுதாபி காவல்துறையானது வாகன ஓட்டிகளுக்கு மீண்டும் நினைவூட்டியுள்ளது. அபுதாபி காவல்துறை சமூக ஊடகங்களில் ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளது. அதில் மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பாக சாலையை கடந்து செல்வதை உறுதி செய்வதற்காக பள்ளி பேருந்துகளில் ஸ்டாப் என்ற பலகை தெரிந்தவுடன் பின்னால் வரும் வாகனங்கள் ஐந்து மீட்டருக்கும் குறையாமல் வாகனங்களை நிறுத்த வேண்டும் என அபுதாபி காவல்துறை கூறியுள்ளது. மேலும் இதற்கு இணங்காத வாகன ஓட்டிகளுக்கு ஆயிரம் திர்ஹாம்ஸ் மற்றும் பத்து கருப்பு புள்ளிகள் வழங்கப்படும் என கூறியுள்ளது. அரசானது பிப்ரவரி பதிமூன்று முதல் இந்திய நாட்டினருக்கான விசா கொள்கையில் புதிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. இந்த புதிய மாற்றத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட நாடுகளின் விசா வைத்திருக்கும் இந்தியர்களுக்கான விசா ஆனரேபிள் திட்டத்தை விரிவுபடுத்தியுள்ளது. புதிய விசா கொள்கையின்படி சிங்கப்பூர், ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய ஆறு நாடுகளிலிருந்து செல்லுபடியாகும் விசாக்கள், ரெசிடென்ஸ் பெர்மிட் அல்லது கிரீன் கார்டு பெற்று சாதாரண பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் இப்போது அமீரகத்தின் அனைத்து நுழைவு புள்ளிகளிலும் ஆனரேபிள் விசாக்களை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். திறமையான தொழில் வல்லுநர்களையும் தொழில் முனைவோர்களையும் ஈர்ப்பதற்கான அமீரகத்தின் பரந்த முயற்சிகளுடன் ஒத்துப்போகும் இந்த விரிவாக்கம் இந்தியா மற்றும் அமீரகம் இடையான வலுவான உறவுகளை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்திய நாட்டினருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் நாட்டில் வருகை, வேலை மற்றும் முதலீடு செய்வதை எளிதாக்குவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது.
முன்னதாக இந்த திட்டமானது அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பிய நாடுகள் மற்றும் யூகே போன்ற நாடுகளின் ஆவணங்களை கொண்டவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது. அமீரகத்தின் ஐசிபிக்கான கூட்டாட்சி ஆணையமானது தற்போது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அமீரக நுழைவு புள்ளிகளிலும் தகுதியான இந்திய பயணிகளுக்கு விசாக்கள் வழங்கப்படும் என்பதை உறுதியளித்துள்ளது. விண்ணப்பிக்க விரும்பும் பயணிகள் தங்களது பாஸ்போர்ட் குறைந்தது ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும் என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் உள்ளூர் விதிமுறைகளின்படி தேவையான விசா கட்டணங்களை செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதன்படி சிங்கப்பூர், ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து செல்லுபடியாகும் விசாக்கள், ரெசிடென்சி அனுமதிகள் அல்லது கிரீன் கார்டுகளை கொண்ட பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு பதினான்கு நாட்கள் நுழைவு விசா பெறுவதற்கான கட்டணம் நூறு திர்ஹாம்ஸ் ஆகும். விசாவை மேலும் பதினான்கு நாட்களுக்கு நீடிக்க இருநூற்றி ஐம்பது திர்ஹாம்ஸ் கட்டணம் செலுத்த வேண்டும். அறுபது நாள் விசா வழங்குவதற்கான கட்டணம் இருநூற்றி ஐம்பது திர்ஹாம்ஸ் ஆகும். இந்த விரிவாக்கம் அமீரகத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஆழமாக வேரூன்றி நிற்கிறது என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் வசிப்பவர்கள் மலிவான விமான கட்டணத்தில் பயணம் செய்வது பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் தள்ளுபடி விலையில் விமான முன்பதிவு செய்வதற்கு இது சரியான நேரமாகும். ஏனென்றால் அமீரகத்தின் ஷார்ஜா எமிரேட்டை தளமாக கொண்டு இயங்கும் ஏர் அரேபியா விமான நிறுவனம் பயணிகளுக்கு சூப்பர் சீட் விற்பனையை தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி பட்ஜெட் கேரியரான ஏர் அரேபியா நிறுவனம் அதன் முழு நெட்வொர்க்கிலும் சுமார் ஐந்து லட்சம் இருக்கைகளை வெறும் நூற்றி இருபத்தொன்பது திர்ஹாம்ஸ் முதல் தள்ளுபடி கட்டணத்தில் வழங்குவதாக கூறியுள்ளது. இந்த மாபெரும் விற்பனையானது பிப்ரவரி பதினேழு முதல் மார்ச் இரண்டு வரை நீடிக்கும் என்றும், மேலும் செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுகளுக்கு இடையிலான பயணங்களுக்கு இது செல்லுபடியாகும் என கூறப்பட்டுள்ளது. இது பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிட நிறைய நேரம் அளிக்கிறது என்று விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஏர் அரேபியா அமீரகத்தில் இருக்கக்கூடிய அபுதாபி, ஷார்ஜா மற்றும் ராசல் கீமா விமான நிலையங்களிலிருந்து பல்வேறு விமானங்களுடன் பயணிகளை மத்திய கிழக்கு, ஆசியா மற்றும் ஐரோப்பாவுடன் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களுடன் இணைக்கிறது. இந்த ஏர் அரேபியாவில் தங்கள் விமானங்களை முன்பதிவு செய்ய விரும்பும் பயணிகள் W W dot Air Arabia dot காமை பார்வையிடலாம்.
துபாய் மெரினாவில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தில் நேற்று பிற்பகல் நேரத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. துபாய் மெரினா பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மெட்ரோ நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ள உயரமான கட்டிடத்தில் தீப்பிழம்புகள் ஏற்பட்டதாகவும் கட்டிடத்தின் உச்சியிலிருந்து கரும்புகை வெளியேறியதாக குடியிருப்பாளர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வந்த அவசர சேவைகள் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்துக்கான காரணத்தை அதிகாரிகள் விசாரித்து வருவதாகவும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று கடந்த வாரம் துபாய் மெரினாவின் எண்பத்தோரு மாடி கட்டிட குடியிருப்பு கட்டிடத்தில் பெரும் தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. தீ விபத்து நிகழ்ந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கட்டிடத்தில் இருந்த குடியிருப்பாளர்களை பத்திரமாக வெளியேற்றி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். இந்த நிலையில் தற்போது மற்றொரு தீ விபத்துக்கான சம்பவம் நேற்று நிகழ்ந்துள்ளது. அமீரகத்தின் ஃபுஜைராவில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இருபது சதவீத சம்பள உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை உச்ச கவுன்சில் உறுப்பினரும் ஃபுஜைராவின் ஆட்சியாளருமான Sheikh Hamdan bin Mohammed Al Sharqi அவர்கள் பிறப்பித்துள்ளார். இது பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். இந்த முடிவு வேலை ஸ்திரத்தன்மையை ஆதரிப்பதில் ஷேக் ஹம்தானின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இது ஊழியர்களுக்கு நிதி ரீதியிலாக ஆதரவளிக்கும் ஃபுஜைரா அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.